கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, இந்த Mizpha TV மூலம் இன்றைக்கு நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று சொல்லி நாம் வாசிக்க முடியும். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு கிரீடம் என்பது ராஜாவுக்கு தகுதியான, ராஜாவுக்கு ராஜா என்கிறதான பட்டத்துக்கு உகந்த ஒரு பொருள். அதாவது ராஜா என்று சொல்லும்போது ராஜ வஸ்திரம் தரித்திருக்க வேண்டும், ராஜாவுக்குரிய முத்திரை மோதிரம் தரித்திருக்க வேண்டும். இதே போல கிரீடமும் மிக முக்கியமான ஒன்று. அந்த ராஜா தரித்திருக்கிற கிரீடம் மக்கள் மத்தியிலே இவர் ஒரு ராஜா என்பதை எடுத்து காட்டுகிறது. இந்த ராஜாவுக்கு கிரீடம் இல்லை என்றால் ராஜா என்கிறதே நம்மால புரிந்து கொள்ள முடியாது. ஒரு தொப்பி இல்லாத போலீஸ்காரர் என்று சொல்ல முடியாதது போல நாம் என்ன செய்கிறோம், ராஜாவுக்கு ஒரு தகுதியான ஒரு கிரீடம் இருப்பதால் ராஜா என்று நாம் அங்கீகரிக்கிறோம். இதே போல ஆண்டவராகிய தேவன் தன்னை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் என்ன சொல்லுகிறார், உங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக மாற்றி இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கு ராஜாவின் கண்களிலே தயமும் பட்சமும் கிடைத்ததினால் ராஜா என்ன செய்தார், எஸ்தருடைய தலையில கிரீடத்தை சூட்டினார் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்க முடியும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருந்தாலும் அவருடைய கண்களிலே தயையும் பட்சமும் நமக்கு கிடைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போது மாத்திரம்தான் அவரால் ஒரு ராஜ அந்தஸ்திலே ஆண்டவரால நம்ம பார்க்க முடியும். ராஜாவுக்கு கொடுக்கப்படுகிற அந்த கிரீடமும் மதிப்பும் கனமும் மரியாதையும் நமக்கு கிடைக்கும். மொர்தெகாய் என்று சொல்லப்பட்ட ஒரு மனிதன் எஸ்தருடைய காலத்திலே வாழ்ந்து வந்தார். அந்த நாட்களிலே ராஜாவால் கனப்படுத்தப்படுகிற மனுஷர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை கேட்டபோது மந்திரி என்ன சொன்னார் தெரியுமா? ராஜ கிரீடம் அந்த மனிதனுடைய தலையிலே தரிக்கப்பட வேண்டும் என்றார். அதே போல ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டு தெருவழியாக ஊர்வலமாக அந்த மொர்தெகாயை கொண்டு சென்றார்கள். அதனால ராஜ அந்தஸ்தும் மரியாதையும் கனமும் மதிப்பும் அவனுக்கு கிடைத்தது. அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகளுக்கும் ஒரு கனமும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்களும் தேவனால் கிரீடம் பெற்றவர்களாய் தேவனுடைய அந்த தயையும் பட்சமும் நமக்கு கிடைக்கும் என்றால் அவருடைய கிரீடத்தை நம்முடைய தலையில் சூட்டி நம்மை கனப்படுத்தி மேன்மைப்படுத்த அவரால் முடியும். அப்படிப்பட்ட மேன்மையான கனத்தை பெற்றுக்கொள்ள எல்லாரும் பிரயாசப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஹே ஆல், இன்றைய செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட்டாக இந்த சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா please do like, share and subscribe. God bless you.